கேக்குறாங்க. ஒரு சில பேர் காதுல கேட்டும் கேட்காம போறாங்க, ஒரு காதுல கேக்குறாங்க, ஒரு காதுல விட்டுட்டு போயிடுறாங்க. அதனால ஆஹ், அதை அறிஞ்சு செய்யறாங்களா இல்ல அறியாம செய்யறாங்களா, அது என்னோட கேள்வி.
அப்படியா? அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அவங்க வீட்டு
வேண்டும், எல்லாத்தையும் பாவம் செய்ய செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறான். அவனுக்கு தொழுகவே போகவில்லை, அவனுக்கு அல்லாஹ் என்ன நல்ல ஒரு ஆசீர்வாதம் கொடுப்பாரா என்னுடைய சந்தேகம். இது ரெண்டாவது கேள்வி.
எந்த கேள்விக்கு சொல்லணும்? அதாவது ரெண்டா இல்ல ஒரு கேள்விக்கு சொல்லாட்டி அடுத்தவங்க கேட்டுருவாங்க. அதை உங்களுக்கு எந்த கேள்விக்கு சொல்லணும்? முதல் கேட்ட கேள்வி சொல்லவா?
எனக்கு முதல் கேள்வி சொல்லு, முதல் கேள்வி சொல்லுங்கள்.
சரி, என்னடா அது எப்படி ரெண்டு ரெண்டா எல்லாம் கேட்கறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பண்ண வேண்டியிருக்கு. அதாவது அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, கோவில்கள்ல இந்து ஆண்களும் கோயிலுக்கு போறாங்க, இந்து பெண்களும் போறாங்க. சர்ச்சுகளுக்கு பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ ஆண்களும் போறாங்க, கிறிஸ்துவ பெண்களும் போறாங்க. பள்ளிவாசல்கள்ல ஆண்கள் தான் போறாங்க, பெண்கள் போறது இல்லையே, ஏன் அது என்ன காரணம் அப்படின்னு கேட்கறாங்க. முதல்ல விளங்கிக்கிறணும், இஸ்லாமிய மார்க்கம் என்பது நானோ நீங்களோ அல்லது எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களோ செய்யறதுக்கு பேர் Islam இல்லை. Quran இல் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுக்கு பேர் Islam. நபிகள் நாயகம் அவர்கள் என்ன சொன்னார்களோ செய்தார்களோ அதுக்கு பேர் Islam. நபிகள் நாயகம் பள்ளிவாசலுக்கு பெண்கள் வருவதை அனுமதிச்சாங்களா? அதைத்தான் முதல்ல பார்க்கணும். நபிகள் நாயகம் காலத்தில் பள்ளிவாசல்கள் இருந்தன. நபிகள் நாயகமே தொழுகை நடத்துவார்கள். அந்த தொழுகையில ஆண்கள் பங்கு பெறுவது போலவே பெண்களும் பங்கு பெற்று வந்தார்கள். நபிகள் நாயகம் இறந்து போற காலம் வரைக்கும் அந்த பள்ளிவாசலுக்கு பெண்கள் வரக்கூடியதற்கு எந்த தடையும் நபிகள் நாயகம் விதிக்கவில்லை. விதிக்கவில்லை மாத்திரமில்லை, இன்னொரு இடத்துல சொன்னார்கள், லா தம்னவு இமா அல்லாஹி அனில் மசாஜித், பள்ளிவாசலுக்கு பெண்கள் வருவதை நீங்கள் தடுக்கக்கூடாது என்று குடும்பத்தில் உள்ள ஆண்களுக்கும் உத்தரவு போட்டார்கள். அவர்கள் அனுமதியும் அளித்தார்கள். ஆம்பளைங்களுக்கு உத்தரவு போட்டாங்க, பள்ளிவாசலுக்கு பெண்கள் வருவதை நீங்கள் தடுக்காதீர்கள். இது நபிகள் நாயகத்தினுடைய கட்டளை. இன்னும் சொல்ல போனா பெருநாள் போன்ற விசேஷ நாட்கள்ல கம்பல்சரியா பெண்கள் வந்தாகணும், மாதவிடாய் பெண்கள் உட்பட அந்த தொழுகிற திடலுக்கு வந்தாக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் சமுதாயத்துக்கு வழிகாட்டினாங்க. ஆனா பின்னாடி வந்தவர்கள் Islam த்தை பற்றி அறியாத காரணத்தினால், Quran ஐ பற்றி அறியாத காரணத்தினால், நபிகள் நாயகத்தினுடைய போதனையை அறியாத காரணத்தினால அந்த பள்ளிவாசலுக்கு பெண்கள் வர்ற பழக்கத்தை நிறுத்தி விட்டார்கள். நம்ம நாட்டில், உலகம் பூரா இல்ல, இந்த அருக்கு பக்கத்துல மலேசியா இருக்கு போங்க, அங்க பள்ளிவாசல்ல ஆண்கள் வர்ற மாதிரி பெண்கள் வர்றாங்க. பெண்கள் தொழுதுட்டு இருக்காங்க மலேசியாவுல. இது ஒரு ஒரு தியரியா நான் சொல்லல, பிராக்டிகல் நடந்துகிட்டு இருக்குது. சவுதி அரேபியாவுக்கு போனவங்க இருப்பீங்க, அல்லது போனவங்கள்ட்ட கேளுங்க, ஆண்கள் வர்ற மாதிரியே பெண்களும் வர்றாங்க. உலகத்திலேயே சிறந்த பள்ளிவாசல் என்று நாங்கள் கருதக்கூடிய மக்காவில் உள்ள பள்ளிவாசலுக்கு ஹஜ் செய்வதற்காக ஆண்களும் போறாங்க, பெண்களும் போறாங்க. நீங்க பாக்குறீங்க, நீங்களே பாக்குறீங்க பெண்கள் ஹஜ்ஜுக்கு போறத. அந்த பள்ளிவாசலுக்கு போகலாம்னா ஏன் இந்த பள்ளிவாசலுக்கு போக கூடாது? அந்த பள்ளிவாசலுக்கு உலகத்துல முதல்ல எழுப்பப்பட்ட பள்ளிவாசல், நபிகள் நாயகம் அவர்களால் திரும்ப புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல்லே போய் ஆண்களும் பெண்களும் தொழுகிற காட்சியை நீங்கள் TV யில நேருக்கு நேராக பார்க்கிறீர்கள். அங்க உள்ள எல்லா பள்ளிவாசல்கள்லையும் பெண்கள் அரபு நாட்டுல பூரா தொழுகிறதுக்கு வர்றாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் கூட இந்த நாங்கள் ஒரு இருபது ஆண்டு கால தீவிர பிரச்சாரத்திற்கு பிறகு ஒரு முன்னூறு பள்ளிகளுக்குள்ள பள்ளிவாசல்ல பெண்கள் அனுமதிக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். விளங்காம செஞ்சதை மாற்றி அமைச்சிட்டு வர்றோம். எங்கள் சென்னையில நாங்க குடியிருக்கிற எங்க தெருவுல உள்ள பள்ளிவாசல்ல பெண்களும் தொழ வர்றாங்க. நாங்க இருக்கிற தெருவுலயே வடமரைக்கார் தெருங்கிற தெருவுல உள்ள பள்ளிவாசல்ல பெண்கள் வர்றாங்க. ஆலந்தூர்ல ரெண்டு பள்ளி இருக்கு, ஒரு பள்ளியில பெண்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. பூந்தமல்லியில பெண்கள் அனுமதிக்கிறாங்க. இப்படியாக நாங்கள் பிரச்சாரம் செய்து புரிய வைத்து பள்ளிவாசலுக்கு பெண்கள் வருவதை அந்த நிலையை உண்டாக்கிட்டு இருக்கிறோம். Islam தடுக்கல, எங்க முஸ்லிம் சகோதரர்கள் விளங்காம தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த மாதிரி நீங்க கேட்டதுனால விளங்கி அவர்களும் அதற்கான வசதி வாய்ப்புகளை தருவார்கள், ஏற்பாடு செய்வார்கள் என்று நம்ம நம்புறோம், மாற்றி அமைப்போம். Islam தடுக்கவே இல்லை. பள்ளிவாசலுக்கு பெண்கள் வர்றது Islam தடுக்கல.
Number eight.
ரொம்ப நாளாக எனக்கு ஒரு சந்தேகங்க. என்ன கேட்டீங்கன்னா, என் பேரு மூர்த்தி, திருப்பூரை சேர்ந்தவர். இஸ்லாமிய நண்பர்களுக்கும் லேடிஸ் அவங்களுக்கும் சொல்றேன். என்ன கேட்டீங்கன்னா, இஸ்லாமிய சம்மந்தப்பட்டவர்கள் லேடிஸ் மட்டும் இந்த தங்க நகை அலையலாம் அப்படிங்கிறாங்க. ஏன் ஆண்கள் மட்டும் ஏன் மோதிரம் போட்டுக்கூடாது, தங்க நகை போட்டுக்கூடாதுங்கிறது எனக்கு வெகு நாளாக ஒரு ஒரு இது. மற்றொரு கேள்வி, இப்போ நான் வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றோம், போய் படத்தை பார்த்து சாமி கும்பிட்றோம், வீட்டில் சாமி கும்பிட்றோம். நீங்கள் கோயிலில் போய் சாமி கும்பிட்றீங்க, நீங்கள் எதை பார்த்து சாமி கும்பிட்றீங்கன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம். அந்த கேள்வி என்னுடைய கேள்வி.
உங்க சாய்ஸ்ல விடுவோம். ரெண்டு கேட்டீங்க, ஒன்னு தான் முதல்ல சொல்லி இருக்கிறோம். இந்த ரெண்டுல எதுக்கு நான் சொல்ல,
ரெண்டா ரெண்டாவது கேள்வி சாய்ஸ் இல்லையா? ரெண்டா ரெண்டாவது ரெண்டாவது சொல்றேன்.
ரெண்டாவதா ஃபர்ஸ்டா?
ரெண்டாவது கேள்வி.
அதாவது முதல் அவர் என்ன கேட்டார், நான் எதுக்கு சொல்லிக்கிறேன், வேற ஒரு ஆள் வேணா இந்த கேள்வி கேட்டுக்கலாம். ஆண்கள் தங்க நகை அணிய மாட்டேங்கிறீங்க, பெண்கள் அணிகிறாங்க முஸ்லீம்கள்ல, அதுக்கு என்ன காரணம்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நாங்க கோயிலுக்கு போனா சாமியை பார்த்து கும்பிடுறோம், நீங்க எதை பார்த்து கும்பிடுவீங்க பள்ளிவாசல்ல? ரெண்டு கேள்வி கேட்டிருக்காரு. அதுல ரெண்டாவது கேள்வி எடுத்துக்கணுமா? ரெண்டாவது கேள்வி. முதல் கேள்வி கேட்டிருக்காரு, வேற யாராவது டோக்கன் வாங்கணுங்கிறது அதை நீங்க கேட்டுக்கலாம்.
சொல் இதுல சொல்லல, இதனால இங்க சொல்லல. அதாவது பள்ளிவாசல் இருக்குதுல, அதுல எதையும் பார்த்து நாங்க கும்பிட மாட்டோம். பள்ளிவாசல்ங்கிறது ஒண்ணுமே இல்லாம சுத்தமான ஒரு இடம் தான். அதுக்குள்ள ஒரு உருவ சிலைகளோ அல்லது ஒரு சின்னங்களோ வேறு பொருள்களோ ஒண்ணுமே இருக்காது. ஒரு ஆற்று ஓவியங்களோ ஒண்ணுமே இருக்காது. வெறுமனே தூய்மையா இருக்கக்கூடிய ஒரு இடம், தூய்மையா இருக்கணும், அதுதான் பள்ளிவாசல்ங்கிறது. அப்ப எதையும் பார்க்காமல் ஒரு படி மாதிரி இருக்க என்னன்னு கேக்குறீங்களா? இல்ல அது அதை ஒட்டி என்னமோ கேட்கிறாரு. அல்ல அதை ஒட்டி கேட்டீங்களா? என்ன கேட்டீங்க? ஒரு படி மாதிரி கேட்டிருக்கிறாங்களா? அதை ஒட்டி தானே கேக்குறீங்க?
அதாவது தூய்மையான இடம்னு உங்க இடம்னு சொல்றீங்க. அப்ப இந்து கோயில்ல வந்து தூய்மையா இல்லாம இருக்குங்களா?
இல்ல இல்ல அதுக்கு சொல்லல, அப்படி சொல்லல.
இல்ல.
பள்ளிவாசல் தூய்மையா இருக்கணும், அவ்வளவுதான்.
சரி.
அதாவதுங்க, நான் நல்ல தூய்மையா சட்டை போட்டிருக்கேன்னு சொன்னா நீங்கள் அழுக்கு போட்டீங்கன்னு அர்த்தம் இருக்கிறது. நான் சட்டை நல்ல தூய்மையா சட்டை போட்டிருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கு வேற விபரீதமான அர்த்தம் எடுத்து விட்டுற, சட்டையை போட்டு விட்டுறாது. சரி, அதாவது பள்ளிவாசல் என்பது எங்களுக்கு என்ன சர் சட்டம் போடப்பட்டிருக்குன்னு கேட்டா, அசுத்தங்கள் இல்லாம, சிறுநீர் கழிச்சிடாம, மலம் இல்லாம, அந்த மாதிரி தூய்மையான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அங்க இருந்து கொண்டு மனதால் கடவுளை ஓர்மைப்படுத்தி நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். இதுதான் எங்களுடைய கண்டிஷன். பள்ளிவாசல்ல ஒண்ணுமே இருக்காது. நீங்க எந்த பள்ளிவாசலுக்கு போனாலும் ஒரு படி மட்டும் இருக்கும், மூன்று படி மாதிரி. அது எதுக்குன்னு கேட்டா அது ஒரு மேடை, சொற்பொழிவு நிகழ்த்துவதற்காக. சொற்பொழிவு நிகழ்த்தக்கூடியவர் ஏறி நின்று உயரமா எல்லாரும் இந்த மாதிரி ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜ் தான் முன்னாடி இருக்கும். வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் ஏறி நின்று ஒரு சொற்பொழிவு நிகழ்த்துவார். Islam சம்பந்தப்பட்ட வணக்க வழிபாடுகளை பற்றி ஒரு உரை நிகழ்த்துவார். இதை தவிர முன்னாடி ஒண்ணுமே இருக்காது. எதையுமே நாங்க பார்க்க மாட்டோம். இது பார்க்காம எப்படி ஓர்மைப்பாடு வரும்னு நீங்க கேட்கலாம். ஒருவேளை அதுக்கு தான் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். முன்னாடி என்னதே வச்சாதானங்க ஒரு ஓர்மைப்பாடு வரும். ஒண்ணும் இல்லாத இடத்துல நின்றுகிட்டு இருந்தா என்ன ஒரு ஈடுபாடு வரும் அப்படின்னு கேட்டீர்களே, ஆனால் ஈடுபாடு வருது எங்களுக்கு. எப்படி வரும்ங்கிறதை விட வருது, நாங்க அனுபவிக்கிறோம். ஈடுபாடு வருது. எந்த அளவுக்கு வருதுன்னு கேட்டா, நாங்கள் தொழுகையில் இருக்கும் பொழுது இடி இடிச்சாலும் நாங்கள் வந்து வெளியே வந்து பார்க்க மாட்டோம். மழை பெஞ்சாலும் வெளியே வரமாட்டோம். என்ன யார் பக்கத்தில் நிற்கிறான்னு பார்க்க மாட்டோம். தொழுகையில நாங்கள் நுழைந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த பக்கத்துல யார் நிக்கிறா, இந்த பக்கத்துல யார் நிக்கிறா, பின்னாடி யாராச்சும் வந்திருக்கிறாங்களா, எதுவுமே பார்க்க மாட்டோம். அப்ப ஈடுபாடு வராம இருக்கிறாங்க, வரத்தான் செய்யுது எங்களுக்கு. ஒண்ணுமே நாங்க வச்சுக்கிறது இல்ல. சூப்பர் பவர்னு நினைக்க ஒரு கடவுளை மனதில் எண்ணிக்கொண்டு, கடவுளே உன்னை உனக்கு கட்டுப்படுவதற்காக நாங்கள் வந்து நிக்கிறோம் அப்படின்னு மனதால் கடவுளுடைய பவரை உணர்வோமே தவிர, சிந்திப்போமே தவிர, கடவுளுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து நாங்க செய்ய மாட்டோம். பள்ளிவாசல்ல ஒண்ணுமே இருக்காது. இதுதான் பள்ளிவாசல்.